மெசேஜ் டைப் பண்ணாமல் WhatsAppல மெசேஜ் அனுப்ப முடியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Tech டிப்ஸ்க்கு நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலனா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் Subscribe button அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரியான பல டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தமிழில் காத்துட்ருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். இந்த மெத்தட்க்கு உங்கள் ஃபோனில் கூகுள் மற்றும் WhatsApp app வந்து இருக்கணும். கூகுள் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் வாய்ஸ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்கும். இதில் ஓகே கூகுள் டிடெக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். டிஃபால்ட்டாக ஒரு சில ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆகி இருக்கும். இதில் நீங்கள் ஃப்ரம் எனி ஸ்க்ரீன் ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணணும். அதுக்கு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கெட் ஸ்டார்டடை கிளிக் பண்ணுங்கள். இப்போ மூன்று தடவை ஓகே கூகுள் சொல்லி உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணுங்கள். Okay Google, okay Google, okay Google. உங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்மளால் ஃப்ரம் எனி ஸ்க்ரீன் ஆப்ஷனை எனேபிள் பண்ண முடியும். சரி, எல்லாம் செட் பண்ணியாச்சு. எப்படி டைப் பண்ணாமல் WhatsApp மெசேஜை சென்ட் பண்ணலாம்னு பார்க்கலாம். Okay Google, send a WhatsApp message.
Who do you want to chat with?
Remo,
What's the message?
don't forget to like this video and don't forget to share this video.
Got it. Do you want to send it or change it?
Send it.
Sending message.
இப்போ நமக்கு மெசேஜ் சென்ட் ஆயிடுச்சு. இந்த மெத்தட்க்கு நீங்கள் ஓகே கூகுள் சொல்லி சென்ட் அ WhatsApp மெசேஜ் சொல்லணும். சொன்னதுக்கப்புறமா யாருக்கு சென்ட் பண்ணணும்னு கேட்கும். உங்கள் கான்டாக்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நேமை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நேமை சொன்னதுக்கப்புறமா என்ன மெசேஜ் சென்ட் பண்ணணும்னு கேட்கும். இப்போ உங்களோட மெசேஜை வந்து இங்கிலீஷில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா மெசேஜை சென்ட் பண்ணணுமா இல்லாட்டி சேஞ்ச் பண்ணணுமான்னு கேட்கும். சென்ட் பண்ணணும்னா சென்ட் it சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் it சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு மெசேஜ் சென்ட் பண்ண வேணான்னு நினச்சிங்கன்னா டெலிட் it சொல்லுங்கள், மெசேஜ் டெலிட் ஆயிரும். இப்போ வரைக்கும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி இங்கிலீஷில் தான் மெசேஜ் சென்ட் பண்ண முடியும். தமிழில் சென்ட் பண்ணுற மாதிரியான மெத்தட் வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரம் அதோட வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அஃபிஷியலான முறையில் ஷேர் பண்ணுங்கள். Tech டிப்ஸ்க்கு நீங்கள் இன்னும் Subscribe பண்ணா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டன் அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா Tech டிப்ஸில் எப்போலாம் ஒரு புது வீடியோ போடுறோமோ அதோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.